நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, அண்ணல் நேசத்துக்கும் பாசத்துக்கும் கண்கள் ஏங்குதே. யாரிதனை அங்கு வந்து எடுத்துச் சொல்வது, யாரிதனை அங்கு வந்து எடுத்துச் சொல்வது, உங்கள் அழைப்பிற்காக எனது மனம் ஏங்கி துடிக்குது.
உலகத்திலே நிம்மதிகளை சந்தோஷத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஏசியின் மூலமாக, ஃபேனின் மூலமாக, வீடுகளை அறைகளை குளிரூட்டுவதன் மூலமாக உலகத்திலே இன்பங்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நாம் இன்பங்களே அற்றுப்போய் இருக்கக்கூடிய கபறுகளிலே இன்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காரியங்களை எத்தனை செய்து வைத்திருக்கின்றோம், எத்தனை செய்து வைத்திருக்கின்றோம். சூரா தபாரக்கை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் செல்லும் போது ஏசிகளையோ ஏர் கூலர்களையோ ஃபேன்களையோ விசாலமான அறைகளையோ கபருக்கு எடுத்து செல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஓதி இருக்கக்கூடிய சூரா தபாரக் உங்களை கபரிலே வந்து பாதுகாக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இதில் எத்தனை பேர் நாம் கவனமாக இருக்கின்றோம் சொல்லுங்கள். குர்ஆன் ஓதக்கூடிய உழைப்பு இருக்கிறதா இல்லையா? நீங்களும் ஓதலாம், உங்களுடைய தாய்ந்தர்களுக்காகவும் ஓதலாம், உங்களுடைய வீட்டிலே உள்ளவர்களுக்காகவும் ஓதலாம். இந்த ஓதல்கள் எதுவரை வருகிறது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் வரை உங்களை அழைத்து உள்ளே தள்ளுகின்ற வரை வருகிறது. எத்தனை பேர் இதில் ஆர்வமாக இருக்கின்றோம்? எத்தனை பேர் இதிலே உணர்ச்சிகரமாக இருக்கின்றோம்? உடல் உழைப்புகளிலே நாம் கவனம் செலுத்துவதிலே உலகத்தில் உழைத்தால் தாங்க உண்டு, உலகத்தில் உழைத்தால் தாங்க உண்டு. குர்ஆன் ஓதுவது உழைப்பில்லையா? அது மறுமைக்கான உழைப்பு, அது மறுமைக்கான உழைப்பு. அந்த உழைப்பிலே கவனக்குறைவாக இருந்துவிட்டு உடல் உழைப்பு, ஒருவருக்கு உழைத்தால் தாங்க, அவரை மாதிரி உழைப்பாளி யாருமே கிடையாதுங்க, அவரை மாதிரி உழைப்பாளி யாருமே கிடையாதுங்க அப்படின்லாம் சொல்றோம். அவர் வாழ்க்கையில ஒரு நாளாவது குர்ஆனை எடுத்தாரான்னு தெரியாது. மறுமைக்கான உழைப்பை காட்டிலும் உலகத்திற்கான உழைப்பிற்கு அவ்வளவு உயர்வை கொடுக்கின்றோம். அதில் கவனக்குறைவாக இருக்கின்றோம். திருக்குரானை தவிர உங்களை சொர்க்கத்திற்குள் அழைத்து செல்லக்கூடிய தலையாய கருவிகளிலே ஒன்று வேறு எதுவுமே இல்லை, குர்ஆன் தான். நபிகள் நாயகம் சொன்னாங்க, குர்ஆனிலே 30 ஆயத்துகளை கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூறாவிற்கு பெயர் சூரா தபாரக், சூரா முல்க். யார் தினம்தோறும் இரவு நேரத்திலே அதை ஓதிக்கொள்வாரோ அவர் ஒருபோதும் நரகிலே புக மாட்டார். கபரிலே அதாப் அவருக்கு ஏற்படாது. எத்தனை முறை நாம் ஓதியிருப்போம், கபரு வேதனை வரக்கூடாது. உலகத்திலே நிம்மதிகளை சந்தோஷத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஏசியின் மூலமாக, ஃபேனின் மூலமாக, வீடுகளை அறைகளை குளிரூட்டுவதன் மூலமாக உலகத்திலே இன்பங்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நாம் இன்பங்களே அற்றுப்போய் இருக்கக்கூடிய கபறுகளிலே இன்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காரியங்களை எத்தனை செய்து வைத்திருக்கின்றோம், எத்தனை செய்து வைத்திருக்கின்றோம். சூரா தபாரக்கை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் செல்லும் போது ஏசிகளையோ ஏர் கூலர்களையோ ஃபேன்களையோ விசாலமான அறைகளையோ கபருக்கு எடுத்து செல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஓதி இருக்கக்கூடிய சூரா தபாரக் உங்களை கபரிலே வந்து பாதுகாக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இதில் எத்தனை பேர் நாம் கவனமாக இருக்கின்றோம் சொல்லுங்கள்.
எத்தனை பேர் கவனமாக செய்திருக்கின்றோம்? 30 ஆயத்து தாங்க, ரெண்டே ரெண்டு பக்கம்தான். டெய்லி ஓதுங்க, கபருடைய அதாபை விட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. உங்க வீட்டுக்குள்ள ஷைத்தான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க. எப்படி நடக்கும் நல்லது? சூரத்துல் பக்கராவை எந்த வீடுகளிலே ஓதப்படவில்லையோ அந்த வீடு ஷைத்தான் குடியிருக்கக்கூடிய வீடு, அது கபரிஸ்தானுக்கு சம என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. எத்தனை வீடுகளிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறது? சூரத்துல் பக்கராவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அங்கே பலாய் முசீபத்துகளுக்கு இடம் இருக்காது என்று சொன்னார்கள். இப்படி குர்ஆனை ஓதுவதின் மூலமாக ஆயிரக்கணக்கான நன்மைகள் நம்மை சுற்றி இருந்தாலும் சரிதான், குர்ஆன் ஓதுவதிலே கவனக்குறைவாகவே முஸ்லிம் சமூகம் இருக்கிறது. குர்ஆனை பார்த்தால் நன்மை, குர்ஆனை ஓதினால் நன்மை, குர்ஆனை ஓதினால் நன்மை, காது கொடுத்து கேட்டால் நன்மை. எந்த புக்குக்கும் இப்படிப்பட்ட நன்மை கிடையாதுங்க. எந்த வேதத்துக்கும் இப்படிப்பட்ட, முந்தைய வேதமான இஞ்சிலையும் தௌராத்தையும் ஜபூரையும் எடுத்து ஓதினால் கூட இப்போது உங்களுக்கு நன்மை கிடையாது. ஒருத்தர் தௌராத் வேதத்தை வச்சிருக்கிறாரு, இல்ல இஞ்சில் வேதத்தை வச்சிருக்காரு, ஈசா நபி காலத்துல உள்ளதுங்க, மூசா நபி காலத்துல உள்ளதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு எடுத்து வாசித்து பார்த்தார்கள். நபிகள் நாயகம் கோபத்திலே திட்டினார்கள். மூசா நபிக்கு இறக்கி கொடுக்கப்பட்ட தௌராத் வேதத்தை எடுத்து உமர் ரலியல்லாஹு திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா? உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்திலே திட்டினார்கள். நான் வந்ததற்கு பிறகு முந்தைய வேதங்கள் எல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டது, முந்தைய வேதங்கள் எல்லாம் அது எக்ஸ்பைர்ட் ஆகிவிட்டது, அதனுடைய காலங்கள் முடிந்து விட்டது. இப்பொழுது உங்களுக்கான வேதம் எது? திருக்குர்ஆன் ஷரீப் தான். உலகம் அழியும் வரை அந்த வேதம் தான். முஸ்லீமாக பிறக்கக்கூடியவர், முஸ்லீமாக வாழக்கூடியவர், முஸ்லீம் சமூகங்கள் எல்லா இடங்களிலும் முதலாவதாக செய்ய வேண்டிய வேலை, முதலாவதாக நம்முடைய வீடுகளிலே இருக்க வேண்டியது, வாகனங்கள் இருக்கின்றோமா, முதலாவதாக நாம் ஓத வேண்டிய வாசகம் குர்ஆனிலே தான் இருக்கிறது. சக்கரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் என்ற குர்ஆனுடைய ஆயத்தை தான் வாகனத்தை ஓட்டுவதற்கு முன்னால் நாம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்லுகின்றோமா இல்லையா? நாளைக்கு ஏதாவது செய்ய போறோம் அப்படின்னா என்ன வார்த்தை சொல்லணும்? இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன வார்த்தை? அது நம்ம திக்ருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். குர்ஆனுடைய ஆயத், குர்ஆனுடைய ஆயத். இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வது குர்ஆனுடைய ஆயத், மாஷா அல்லாஹ் என்று சொல்வது குர்ஆனுடைய ஆயத். ஒவ்வொரு வீடுகளுடைய தலையிலும் தலைமாட்டிலும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதே மாஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தை. சப்பீஸ்ம சூரா ஓதுறீங்கல்ல, அதுலதான் இருக்கு அந்த வார்த்தை மாஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை. மாஷா அல்லாஹ்ங்கிறது குர்ஆனுடைய ஆயத். வெள்ளிக்கிழமை தோறும் இமாம் ஓதுகிறாரா இல்லையா ஒரு சூரா, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா அப்படிங்கிற அந்த சூறால தான் மாஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தை இருக்கு. அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹ், இவை எல்லாமே குர்ஆனுடைய ஆயத்துகள் தான். குர்ஆனை ஓதுங்கள், அது நரகத்தை விட்டு உங்களை தடுக்கக்கூடிய கருவியாக இருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, குர்ஆன் ஓதினீர்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு பாவத்தால் நீங்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் நரகத்திற்கு முன்னால் தடுப்பு சுவராக வந்து குர்ஆன் உங்களை தடுத்து கொண்டு நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் குர்ஆன் வக்கீலும் மினன் நார். குர்ஆன் தான் நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அல் குர்ஆன் முஅ்ஜிஸத்தும் மினல் முஃமினீன் முஅ்ஜிஸத்துன் லீ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களிலேயே மிகப்பெரிய அற்புதம் எது தெரியுமா? குர்ஆன் தான். குர்ஆன் தான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய. நம் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்க வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையினுடைய ரகசியங்கள் உடைய வேண்டுமா? நம்முடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகள் எல்லாம் நீங்க வேண்டுமா? நம் வாழ்விலே நல்லது நடக்க வேண்டுமா? குர்ஆன் ஓதல்களை தவிர வேறொன்றுமே இல்லை. குர்ஆன் ஓதல்களை தவிர வேறொன்றுமே இல்லை. நம்முடைய வாழ்விலே மன நிறைவு ஏற்பட வேண்டுமா? சந்தோஷம் ஏற்பட வேண்டுமா? குர்ஆனை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அலா பி திக்ரில்லாஹி தத்ம இன்னல் குலூப் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. நீங்கள் திக்ர் செய்யுங்கள், உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்றானே. நாம் திக்ருன்னா வெறுமனே சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நினைச்சிட்டோம். திக்ருங்கிற வார்த்தைக்கு குர்ஆன் வேற பேர் இருக்கு. குர்ஆனுக்கு இன்னொரு பேர் திக்ருங்கிற பேர். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய தப்சீரிலே சொல்கிறார்கள், குர்ஆனை எடுத்து ஓதினால் தத்ம இன்னல் குலூப், மன நிறைவு தானாக கிடைக்கும், மன அமைதி தானாக கிடைக்கும். ஒருவர் கவலையிலே திளைக்கிறாரா, துன்பத்திலே உழல்கிறாரா, குர்ஆனை திறந்து ஓதி பார்க்கட்டும், அவருடைய துன்பங்களும் கவலைகளும் போக்கி வைக்கப்படும், நீக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாளை நம்முடைய மரணத்திற்கு பிறகு யாரோ குர்ஆன் ஓதுவார்கள் என்று இல்லாமல், நாளை நம்முடைய மரணத்திற்கு பிறகு யாரோ நமக்காக குர்ஆன் ஓதுவார்கள் என்றில்லாமல், நாமே நமக்காக குர்ஆனை ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் எத்தனை பெரிய நன்மைகள் கிடைக்கும். கபருடைய வெளிச்சத்தை ஏற்படுத்த, அதாபுகளை நீக்க, கபரை விசாலப்படுத்தும் என்று குர்ஆனை தவிர வேறு எதற்கும் நபிகள் நாயகம் சொல்லல. யாராவது உங்களுக்கு உள்ள வந்து கபரை விசாலப்படுத்துவாங்கன்னு சொல்ல, கபரை விசாலப்படுத்தக்கூடிய தன்மை, கபரை ஒளியூட்டக்கூடிய தன்மை, கபரிலே ஏற்படக்கூடிய அதாபை நீக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் எதற்கு இருக்கிறது? குர்ஆன் ஷரீஃபை தவிர வேறு எதற்கும் இல்லை. குர்ஆன் தான் இவைகளை எல்லாம் செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நமக்காக யாரோ ஓதுவதை காட்டிலும் நமக்காக நாமே ஓதிக்கொண்டால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் நாளை தருவான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். குர்ஆனை ஓதுறதை காட்டிலும் முஸ்லிம்களுக்கு வேற பெரிய காரியம் ஒன்றும் இல்லைங்க. ஆனா அதை விட்டுட்டு எவ்வளோ பெரிய காரியத்தை நீங்க செய்தாலும் அல்லாஹ் நாளைக்கு கேட்பானா இல்லையா? அல்லாஹ் நாளைக்கு கேட்பானா இல்லையா? எத்தனை பெரிய காரியம் செய்கின்றோம், எத்தனை ஆயுள்கள் உலகத்திலே வாழ்கின்றோம், எத்தனை விதமான காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று சொன்னால் எதற்காக நாம் அதற்கு முயற்சிக்கவில்லை? அப்படி வயசாகி சில பேர் 60 வயசுல இஸ்லாத்துக்கு வந்து, அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு.
சில சகாபாக்கள் எல்லாம் மௌத்தாகக்கூடிய நேரத்துல இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. 90 வயசுல அல்லது 80 வயசுல இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இதுக்கு மேல அவங்களால குர்ஆனை ஓத முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்காக சொல்லப்பட்ட விஷயம்தான் குர்ஆனை பாருங்கள், பார்த்தாலே நன்மை. குர்ஆனை திறந்து வச்சு பார்த்தாலே நன்மைங்க. 3 விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நன்மை. 3 விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நன்மை. ஒன்னு குர்ஆன் ஷரீஃப், அதை திறந்து நீங்க குர்ஆனை பார்த்து ஓதுனா 2 நன்மைங்க. பார்க்கறதுக்கு ஒரு நன்மை, ஓதுறதுக்கு ஒரு நன்மை. மனப்பாடமா ஓதுறதை காட்டிலும் குர்ஆனை திறந்து வச்சு ஒழு ஓடி ஓதுனீங்கன்னா 3 நன்மை கூட கிடைக்கும். அல்லாஹ் விரும்பினால் அதை 300ஆக கூட ரெட்டிப்பாக்கி உங்களுக்கு தருவார். ஒருவர் ஒழு செய்கிறார், குர்ஆனை எடுக்கிறார், அதை பார்க்கிறார், ஓதுகிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு வசனத்திற்கும் அல்லாஹு தஆலா அவருக்கு 7லிருந்து 700 மடங்காக ரெட்டிப்பு நன்மைகளை கொடுக்கின்றான். அப்ப குர்ஆனை பார்த்தாலே நன்மை கிடைக்கிறது. அதே மாதிரி மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா இருக்கா இல்லையா, அந்த பள்ளிவாசலை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நன்மை. மூணாவது விஷயம், நம்மளை பெத்தவங்க தாய் தந்தை இருக்காங்களா இல்லையா? இந்த உலகத்துக்கு நமக்கு வரத்துக்கு காரணமாக இருந்தவங்க யார் தான்? நம்முடைய ஃபாதர் மதர், நம்முடைய அப்பா அம்மா தான். நம்முடைய தாய் தந்தை இருக்காங்களா இல்லையா? அவங்க எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம கூட இருக்காங்கன்னு தெரியாது. எத்தனை வருஷம் அவங்களால நம்மளை பார்க்க முடியும்னு தெரியாது. எத்தனை வருஷம் அவங்க கூட நம்ம வாழ்வோம்னு தெரியாது. படிக்கக்கூடிய காலத்துல பாதி நேரம் ஸ்கூல்லயே கழிச்சிருவோம், நண்பர்களையே தான் பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்ல வேண்டாத சாரையே தான் பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்ல வேற எங்கேயாவது போய் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோமோ நமக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பாருங்க. எல்லாம் நம்ம டெய்லி எத்தனை மணி நேரம், 24 மணி நேரம் இருக்குங்க. 24 மணி நேரத்துல உங்களுடைய பெற்றோர்களை எத்தனை மணி நேரம் பாக்குறீங்கன்னு பாருங்க. எத்தனை மணி நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? அப்போ எத்தனை மணி நேரம் நீங்க உங்களுடைய பெற்றவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அத்தனை மணி நேரம் நன்மைன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம். பெத்தவங்களை உட்கார்ந்து அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வீங்களா இல்லையா? அவங்க கீழே ஏதாவது பொருளை போட்டா எடுத்து கொடுப்பீங்களா இல்லையா? இதற்கெல்லாம் தனித்தனி நன்மை. பார்க்கறதுக்கு ஒரு நன்மை, அவங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு நன்மை. முடியாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் நீங்கள் செய்து கொடுத்தால் அதற்கு நன்மை என்று சொன்னார்கள். பெற்றவர்களை பார்த்தால் நன்மை. ரமலான்ல புரிஞ்சு கொள்ளுங்கள், சொர்க்கத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய குர்ஆன் எப்படியோ அது மாதிரி பெற்றவர்களும் உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமல் உம்மஹாத். சொர்க்கம் எங்க இருக்குன்னு ஒரு பையன் கேட்கும்போது சொர்க்கம் உங்க அம்மாவுடைய காலுக்கு கீழே தான் இருக்கு. சொர்க்கம் எங்க இருக்குது? உங்களுடைய தாயினுடைய பாதத்துக்கு கீழே இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப்ல சொன்னாங்களா இல்லையா? அந்த பாதத்தை துளைத்து விட்டு பள்ளிவாசலிலே ஜென்ம ஜென்மத்திற்கும் நாம் வணங்கிக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னார் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானா இல்லையா என்பது சந்தேகம்தான். எனவே தாய் தந்தையர்களை கவனிப்போடு நாம் பார்த்தோம் என்று சொன்னார், கண்ணியமான பார்வையோடு பார்த்தோம் என்று சொன்னார், நன்றிக்குரிய பார்வையோடு அவர்களை பார்த்தோம் என்று சொன்னார், அன்பான பார்வையில் அவர்களை பார்த்தோம் என்று சொன்னார், அன்பொழுக அவர்களை கவனித்துக் கொண்டோம் என்று சொன்னார், அந்த பார்வை உங்களுக்கு நன்மைக்குரிய பார்வையாக எழுதப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எத்தனை ஆண்டுகள் இருப்பார்கள் என்று தெரியாது நம்மோடு. எனவே இருக்கக்கூடிய காலத்திலே அவர்களை நன்றியோடு நாம் நினைத்து பார்ப்போம், அன்போடு அவர்களிடத்திலே பழகுவோம். அல்லாஹ் தஆலா அத்தகைய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. சொர்க்கத்திற்கு இப்படி அழைத்து செல்லக்கூடிய காரியம் நிறைய ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பள்ளிவாசலுக்கு நடந்து வர்றது கூட சொர்க்கத்துக்கு உங்களை அழைத்து செல்லும் என்று சொன்னார்கள். மன் சன்ன சுன்னத்தன் ஃபகத் தஹலல் ஜன்னா. நபிகள் நாயகம் காட்டி தந்த ஒரே ஒரு சுன்னத்தை ஒருவர் கடைபிடித்தால் அவர் கண்டிப்பாக சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒழு செய்றீங்க, ஒழு செய்து முடித்தவுடன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இரண்டாவது கலிமாவை ஓதிக்கொண்டால் அவர் சொர்க்கவாதி என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. சொல்லும் போதெல்லாம், ஒழு செய்யும் போதெல்லாம் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் நினைவிலே வர வேண்டாம். ஒழு செய்து முடித்தவுடன் நீங்கள் சொல்ல வேண்டிய காரியம் என்ன? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். நாளைக்கு கலிமா ஷஹாதா என்று யாரோ நமக்கு சொல்வதற்கு முன்னால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒழுவிற்கு பின்னாலும் இந்த கலிமாவை நாம் சொல்லிக் கொண்டோம் என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கவாதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியங்கள் என்று ஏராளம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவைகளை எண்ணி பார்ப்போம், இந்த ரமலானிலே நினைத்து பார்ப்போம். அந்த காரியங்களை நாம் செய்து உலகத்திலே வாழ்ந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் தான் சொர்க்கவாதியாக இருப்போம். முஸ்லீம்கள் என்று சொன்னாலே சொர்க்கவாதிகள் தான். முஸ்லீம்கள் முஃமின்கள் என்று சொன்னாலே நாம் நிரந்தர நரகவாதிகள் அல்ல. இருந்தாலும் சொர்க்கத்திலே நம்முடைய தரஜாக்கள், அந்தஸ்துகள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அளவுக்கு உயர வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்ன இது மாதிரியான காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்து கொண்டால் உயர்தரமான சொர்க்கத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடும். அத்தகைய பாக்கியம் நிறைந்த சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. நாயகத்திடம் ஒரு தோழரை பற்றி குறை சொல்வதற்காக சகாபாக்கள் வருகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இவர் பகலெல்லாம் தொழுது கொண்டிருக்கின்றார், பகலெல்லாம் தொழுது கொண்டிருக்கிற நபித்தோழரை பற்றி நபிகள் நாயகத்திடத்தில் சொல்றாங்க. இவர் பகலெல்லாம் தொழுது கொண்டிருக்கின்றார், இரவெல்லாம் திருடுகிறார். சில பேருக்கு திருடுவது என்பது ஹேபிட்டா மாறிடுது. யாராவது ஏதாவது ஒரு பொருள் வச்சிருந்தாங்கன்னா அதை உடனே எடுத்துடணும். அது ஒரு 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 பழக்கம் மாதிரி சில பேருக்கு இருக்கு. இப்ப நபிகள் நாயகத்திடத்தில் அந்த நபித்தோழரை பற்றி குறை சொல்வதற்காக சில நபித்தோழர்கள் செல்கிறார்கள். அவர் தொழுகைக்கு வருகிறார், அல்லாஹ்வே தொழுகிறார், ஆனால் அவர் திருடவும் செய்கிறாரே யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அவர் தொழுவதை நீங்கள் பார்த்தீர்களான்னு கேட்கிறாங்க. திரும்ப கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அவர் தொழுவதை நீங்கள் பார்த்தீர்களா? ஆம் யா ரசூலல்லாஹ், அவர் தொழுவதை நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். அப்படி என்று சொன்னால் அவருடைய தொழுகை அவரை சரி செய்து விடும் என்று சொன்னார்கள். குர்ஆன் ஓதல்களும் அப்படித்தான். வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம குர்ஆனை தொட்டே பார்த்திருக்க மாட்டோம்னா என்னைக்கு குர்ஆன் நம்மை சரி செய்யும்? முஸ்லீமாக பிறந்து விட்ட நாம் பிறந்ததிலே இருந்து மௌத்தாகின்ற வரை ஒரு தடவை கூட குர்ஆனை தொடவில்லை என்று சொன்னால், குர்ஆனை ஓதவில்லை என்று சொன்னால், குர்ஆனை நான் தொட்டே பார்த்ததில்லை என்ற பெருமையான பேச்சுக்கள் வேற இருக்கிறது. எனக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியாதுங்க, ஆனா முஸ்லீம், ஆனா எனக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியாதுங்க, எனக்கு என் பக்கத்துல அதை கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் இருக்கிறது. குர்ஆனை திறந்து ஓதுவதை கூட பாவமாக அல்லது அப்படி ஓதுவது அதெல்லாம் ஒரு சடங்கு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை நாம் பார்க்கின்றோம். குர்ஆனை திறந்து ஓதினால் தவறாக ஓதக்கூடியவருக்கு ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், ஆனால் அவருக்கு ஓத வரவில்லை, திக்குகிறார், திணறுகிறார். அந்த கஷ்டத்தையும் மீறி அவர் குர்ஆன் ஓத முயற்சி செய்கிறார், முயல்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு நன்மையை கொடுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் ரெண்டு நன்மையை கொடுக்கின்றான். அவர் குர்ஆன் ஓத தெரியல, ஆனால் ஓத வேண்டும் என்று முயற்சிக்கிறார், தவறாக ஓதுகிறார், அது பாவம் கிடையாது. சில பேர் அதையும் சொல்றாங்க, நான் தப்பா ஓதிட்டேனா அல்லாஹ் என்னை தண்டிக்க மாட்டானா? குர்ஆனை தப்பா ஓதினா அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ஹதீஸ்ல இருக்குது, குர்ஆனை தப்பாக தவறாக ஓதினால் தண்டிக்க மாட்டார். திக்குகிறார், திணறுகிறார், அப்படியாவது அவர் குர்ஆனை தொடுகிறாரே, அப்படியாவது அவர் குர்ஆனை தொடுகிறாரே, தொட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வருகிறதே. இன்னும் சொல்ல போனாங்க, குர்ஆனை ஒருவதற்கு ஓத தெரியவில்லை, குர்ஆனை ஒருவருக்கு ஓத தெரியவில்லை, ஆனால் அதை எடுத்து அவர் பார்க்கிறார் கண்களால். இதற்கு மேலும் ஓதுவதற்கு முயற்சி செய்து அவர் தோல்வியைத்தான் சந்திப்பார். ஓதுவதற்கு அவரால் முடியாது. ஓத எவ்வளவு முயற்சியும் பண்ணுகிறார், ஆனால் ஓத வரவில்லை. ஆனால் குர்ஆனை எடுக்கிறார், அதை திறக்கிறார், கண்களால் பார்க்கிறார் என்று சொன்னால் அந்த பார்வைக்கு நன்மை என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட வேதம் நம்மள்ட்ட இருக்குது! குர்ஆனை பார்த்தால் நன்மை என்று சொன்னார்கள். எத்தனை பேர் தினம்தோறும் குர்ஆனை எடுத்து விரித்து பார்த்திருப்போம், தொட்டிருப்போமா என்று சொன்னால் சந்தேகம்தான். குர்ஆன் நம்ம வீடுகளிலே, அலமாரிகளிலே அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது, பீரோக்களிலே பரக்கத்தை வேண்டி வைக்கப்பட்டிருக்கிறது, திருமண வீடுகளிலே சீர்வரிசையினுடைய தலை சீராக மேலே கொண்டு போய் குர்ஆனுடைய ரேகாலையும் குர்ஆனும் தங்க தட்டிலே அலமாரியாக வைத்து அனுப்பப்படுகிறது. ஆனால் குர்ஆனை திறந்து நாம் எத்தனை முறை பார்த்திருக்கின்றோம் சொல்லுங்கள்? குர்ஆனுடைய சப்தத்தால் நம்முடைய வீடுகளை, நம்முடைய அறைகளை, நாம் தங்கி இருக்கக்கூடிய நம்முடைய பாதுகாப்பிற்காக நாம் இரவில் 8 மணி நேரம் தூங்கக்கூடிய அந்த இடத்திலே எத்தனை வசனங்களை ஓதிவிட்டு நாம் தூங்கியிருக்கோம் சொல்லுங்கள்? அப்ப குர்ஆனை பற்றி நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல் குர்ஆனோ வக்கீலும் மினன்னார் இலல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ யௌமில் கியாமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு நபர் நாளை நரகத்திற்காக அல்லாஹ் தஆலாவால் சில பாவங்களால் அனுப்பப்படக்கூடிய சூழ்நிலை வருகின்றது என்று சொன்னால் அவரை தடுக்கக்கூடிய ஆயுதமாக, வக்கீலாக குர்ஆன் வந்து நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நரகை விட்டு நாம் பாதுகாப்பு தேடுகின்றோம், ஆனால் நரகை விட்டு எது நம்மை பாதுகாக்கும் என்று தெரியாமலே அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி இறைவா என்னை நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேடயங்களிலே மிகப்பெரிய கேடயம் எது தெரியுமா? குர்ஆனை தவிர வேறொன்றும் இல்லை. குர்ஆனை தவிர வேறொன்றும் இல்லை. குர்ஆன் தான் உங்களை நரகத்தை விட்டு பாதுகாக்கும். அதனால் தான் மரணித்தவர்களுக்காக குர்ஆனை நாம் ஓதுகின்றோம். அதையும் கூட பாவமாக கருதக்கூடிய காலத்திலே இருக்கின்றோம். குர்ஆனை ஓத போனாலே, குர்ஆனை திறந்தாலே இதெல்லாம் இந்த உலகத்திலே எதுக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையாயிடுச்சு. ஓதுறவங்களை பார்த்தா இதெல்லாம் இந்த உலகத்துக்கு எதுக்கு? இன்னைக்கு காய்ச்சக்கூடிய கஞ்சி இன்னைக்கு குடிச்சா நாளைக்கு காலையில முடிஞ்சு போச்சு. ஆனால் குர்ஆன் ஓதல்கள் அப்படி இல்லை. குர்ஆன் ஓதல்கள் அப்படி இல்லை. அது மறுமை வரைக்கும் உங்களுக்கு நிற்கும், நரகத்தை விட்டும் உங்களுக்கு பாதுகாக்கின்றது. இன்றைக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவு, இந்த சத்தான ஆகாரங்கள், இந்த எனர்ஜி நம்முடைய உடலிலே எது வரைக்கும் நிற்கும்? நாம் செல்லக்கூடிய கபரு வரைக்கும் தான் நிற்கும். செல்லக்கூடிய மருத்துவமனை வேண்டாம் நிற்கும். அந்த உழைப்பு அதோடு முடிந்து விட்டது. அந்த உழைப்பு அதோடு முடிந்து விட்டது. ஆனால் குர்ஆன் ஓதக்கூடிய உழைப்பு இருக்கிறதா இல்லையா? நீங்களும் ஓதலாம், உங்களுடைய தாய்ந்தர்களுக்காகவும் ஓதலாம், உங்களுடைய வீட்டிலே உள்ளவர்களுக்காகவும் ஓதலாம். இந்த ஓதல்கள் எதுவரை வருகிறது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் வரை உங்களை அழைத்து உள்ளே தள்ளுகின்ற வரை வருகிறது. எத்தனை பேர் இதில் ஆர்வமாக இருக்கின்றோம்? எத்தனை பேர் இதிலே உணர்ச்சிகரமாக இருக்கின்றோம்? உடல் உழைப்புகளிலே நாம் கவனம் செலுத்துவதிலே உலகத்தில் உழைத்தால் தாங்க உண்டு.
أنت نور من نور الإله، أنت جود من جودي، أنت نور من نور الإله، أنت جود من جودي، أنت نور من نور الإله، أنت جود من جودي، أنت نور من نور الإله، أنت جود من جودي، أنت نور من نور الإله، أنت جود من جودي.